வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்பவும் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய ஜோதிட கருத்துக்கள் நிறைந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி எந்த வித மூட நம்பிக்கையிலும் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இந்த ரெண்டு ஆண்டுகள் எத்தகைய ஒரு பலாபலங்கள் நிறைந்த ஒரு ஆண்டுகளாக சிம்ம ராசிக்காரர்கள் இருக்க போகுதுங்கிறது கொஞ்சம் டீடைல்டா பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வீடியோஸை ஷேர் பண்ணுங்க இப்ப பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச் ஏப்ரல் மாதத்துல பாத்தீங்கன்னா மூன்று மிகப்பெரிய பயிற்சி நடக்குது ஒன்னு வந்து சனி பயிற்சி அப்புறம் ராகு கேது பயிற்சி அப்புறம் குரு பயிற்சி மூன்று ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி ராகு கேது குரு நாலு கிரகமும் பயிற்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய விதத்தோட வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல மாற்றமாகவும் சாதகமற்ற மாற்றமாகவும் நிறைய பேருத்துக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கும் குறிப்பா ராசிக்காரர்களுக்கு ஏன்னா எப்பவுமே கோச்சாரம் ராசி வச்சு தான் செயல்படும் தசா புக்திகள் வந்து லக்னம் வச்சு செயல்படும் ஸோ அந்த அடிப்படையில சிம்ம ராசிக்காரர்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கொஞ்சம் ஆவலா பார்த்துட்டு இருப்பீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல பார்த்தீங்கன்னா ஏழுல சனி பத்துல அதிகமாக குரு இரண்டாம் இடத்துல ராகு கேது இருந்து பண விஷயத்துல வந்து ஒரு முடக்கத்தை கொடுத்து கைக்கு வந்து வாய்க்கு வரவே இல்லையேங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொடுத்துட்டு இருந்தார் ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது வந்து சில பிரச்சனைகள் கொடுத்தது ஆனாலும் குரு பார்வையினால கடைசி ஒரு நாலு மாதமாக ஒரு சில பெனிஃபிட்ஸ் கொடுத்துருப்பார் ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஏப்ரல்ல அப்போ எத்தகைய ஒரு மாற்றம் வருதுன்னு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்த சனி ராசியவே பார்த்து பங்குதாரர்கள் நண்பர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் அதுல வந்து ஒரு சில இஷ்யூஸ் குடுத்துட்டு இருந்த சனி எட்டாம் இடத்துக்கு மாறுகிறார் சோ இப்ப ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப்ல பெட்டரா இருக்கும் பார்ட்னர்ஷிப் விஷயங்கள் இது வரைக்கும் இருந்த ஒரு கருத்து வேறுபாடு சில விஷயங்கள் சரியில்லைங்கிற விஷயங்கள் கொஞ்சம் சரியாகும் ஆனா எட்டாம் வீட்டு என்று சொல்லப்படுகிற இடத்துக்கு போவது பாத்தீங்கன்னா அஸ்தமசனின்னு என்று சொல்லப்படுகிற விஷயம் வந்து சிம்ம ராசிக்காரர்கள் ஸ்டார்ட் ஆகுது கடகராசிக்காரர்கள் அஸ்தமசனிலிருந்து நீங்கிறாங்க சிம்ம ராசிக்காரர்கள் அஷ்டம சனிக்குள்ள போறாங்க ஸோ இது எப்படி வரும்னா பெரிய ஒரு பயப்படுற அளவுக்கு இருக்காது ஏன்னா கடகராசிக்கு அஷ்டம சனி தான் பயங்கர பாதிப்பு கொடுக்கும் ஏன்னா அவர் சனி ஆட்சி படத்தோட போய் கும்பத்திலேயே ஆட்சி பெறுகிறார் பட் இப்ப சிம்மராசிக்கு அஸ்தமசனி வரும்பொழுது எப்பவுமே குரு வீட்டுக்கு தான் வந்து சனி போய் சிம்மராசியை வந்து பாதிக்க போறாரு சோ குருவோட வீட்டில் போய் சனி போகிறது வந்து அவ்வளவு ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது சனி ஆட்சி பலத்தோடு இருந்து கடகராசிக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்பு கன்பயர் பண்ணுறப்போ ஒரு பாதி தான் ஐம்பது சதவீதம் தான் பாதிப்பு இருக்குங்கிறது தான் வந்து ஜோதிட கருத்து ஸோ அந்த அடிப்படையில் சிம்மராசிக்காரங்க நம்ம பயப்பட வேண்டாம் என்னடா அஸ்டமசனிக்களை போக போகிறோமா என்னென்ன ஆக போகுது ஆல்ரெடி இப்போவே சில பிரச்சனைகள் இருக்கு இன்னுமே பிரச்சனை அதிகமான தாங்க முடியாதே அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் பயப்படுவீங்க தேவையில்லை எது மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்குங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்க குரு பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் பத்தில் இருக்கக்கூடிய குரு பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறது அருமையான விஷயம் ஸோ அதில் பதினோராம் இடத்துக்கு போய் ஏழாம் இடத்துக்கு ராகு மாறார் பாருங்க ராகு பார்க்க போகிறார் ஸோ பங்குதாரர் மூலமாக வெளிநாட்டுக்காரர்களோட சில நீங்க யாரோட வந்து அசோசியேட் ஆயிருக்கீங்க பிசினஸ்ல அப்படிங்கிறவங்களோட நல்ல லாபங்கள் வரும் ஒரு அருமையான ஒரு பிராப்தங்கள் கிடைக்கும் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்து சனி உங்களுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா சில மறைமுகமான சில இன்கம்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுவார் ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் போயிட்டு இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கு வேணுங்கிற தெரப்பி எடுத்து அது வேணுங்கிற சில ஆப்ரேஷன் சர்ஜரி தேவை அப்படின்னா அது பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு நிறைய டிராவலிங் கொடுப்பார் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பண விஷயத்துல வந்து ஓரளவுக்கு ரிலீஃப் இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ராசிக்குள்ளேயே வந்துட்டார் ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து அடுத்த லெவல் ஆஃப் பிளானிங்க்கு தேவையான சில விஷயங்கள் போட்டு மண்டையை குழப்பிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு பணம் விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லை ஏன்னா பதினொன்றாம் இடத்துக்கு குரு இது இதுவரைக்கும் நீங்க ஒரு விஷயத்தை விற்கலாம் ஒரு ஒரு வரவேண்டிய பணம் வரமாட்டீங்கதே ஒரு விஷயம் நம்ம ரெண்டு வருஷமா ட்ரை பண்ணுறோமே அது அது நடந்தா கொஞ்சம் பாதி பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கையேறும் ஏன்னா குரு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது அற்புதமான விஷயம் மறைமுக இன்கம் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் காசு ஆக்குறது மானிட்டைஸ் பண்றது லிக்யூடேட் பண்றது ஒரு ப்ராப்பர்ட்டியை செல் பண்ணி ஒரு அமௌண்ட் எடுத்து அதில் சில பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை வசதிப்படுத்திக்கிட்டு அடுத்த பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் ஒன்று ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது அது மாதிரி விஷயங்கள்லாம் பரிபூர்ணமா செய்யக்கூடியது ஏன்னா பதினொன்னாம் இடம் வேலை செய்யுது எட்டாம் இடம் வேலை செய்யுது குறிப்பா வந்து சனி திசை போயிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நான் சொல்கிற படம் அதிகமா வேலை செய்யும் அதே சமயத்துல ராகு ஏழாம் இடத்துல வந்தாலும் பெரிய ஒரு பிரச்சனை இல்லை குருவின் பார்வை பெற்று விடுகிறார் ஏன்னா குரு ராகு பயிற்சிக்கு அடுத்த சில வாரங்களே நடக்குது ஸோ அருமையான ஒரு தான் ஸோ பார்க்க போனால் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் சிம்மராசிக்காரங்க வந்து ஒரு வேற விதமான ஒரு சில பிரச்சனைகள் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அதுல சில பிரச்சனைகளுக்கு சால்வ் ஆகி அடுத்த நட கட்ட நடவடிக்கைக்கு வேணுங்கிற சில முயற்சிகள் எடுப்போம் அந்த முயற்சிகள் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குங்கிற மாதிரி இருக்கும் ஏன்னா அஸ்டம சனி வந்து கொஞ்சம் எல்லாமே ஸ்லோவாக தான் நடக்கும் அதில் நிறையா கற்றுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அஸ்டமசனி முடிஞ்சதுக்கப்புறம் வாழ்க்கை செகண்ட் இன்னிங்ஸ் ஆஃப் யர் லைஃப் ஸ்டார்ட்ஸ் இப்போ எப்படி கடகராசிக்காரர்களுக்கு காமிச்சதோ அதே மாதிரி உங்களுக்கு காமிக்க போகுது அதுக்கு வேணுங்கிற பல மாற்றங்கள் செய்வீங்க உங்களோட ஹெல்த் விஷயமா உங்களோட உறவுகள் விஷயமா பிஸ்னஸ் விஷயமா வேலை விஷயமா நிறைய மாற்றங்கள் வரும் வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பு உள்ளவர்களுக்கு வந்து போவீங்க ஏன்னா எட்டா எட்டாம் இடத்துக்கு சனி வரும்பொழுது வீட்டு விட்டு போய் கொஞ்சம் ஃபுட்டு அந்த இருக்கக்கூடிய ஏரியா பொறுத்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய அமைப்பு இருக்குது அதுவும் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் அஸ்தமசனியோட ஒரு ஒரு பலாபலன்கள் தான் ஸோ எப்போவுமே ஒரு கம்ஃபோர்ட் ஜோன்லேருந்து வெளியில் போய் சோஷியல் லைஃப்லேருந்து கொஞ்சம் வெளியில் போய் கொஞ்சம் கடுமையாக உழைத்து கொஞ்சம் மன இறுக்கமாக ஒரு பெரிய ஒரு வெற்றி பெற முடியாமல் பட் உள் உள்ளூரை நம்ம அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு டைம் தான் பார்த்தீங்கன்னா அஸ்தமசனி அதனால் வெளியில் வந்து வெற்றியாளராக நம்ம காமிச்சிக்க முடியலனாலும் ஃப்யூச்சரில் வர ஒரு வெற்றிக்கு நீங்கள் இப்போ செய்யக்கூடிய அமைப்பு தான் வந்து ஒரு மூல காரணமாக அமையும்ங்கிறத நீங்க குறிப்பா பாத்துக்கணும் மாற்றங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை அதுல இந்த நாலு கிரகங்கள் மாற்றம் வந்து சில விஷயங்கள் நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுத்து வரவேண்டிய பணம் வந்து அது மூலமா இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த லெவல் போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அதே சமயத்துல இப்போ சில எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் கொஞ்சம் ஸ்டக் ஆகி போன வருஷம் ஆகக்கூடிய பிஸ்னஸ் ஆகலையே கொஞ்சம் வந்து ட்ரையாக இருக்குது கொஞ்சம் வந்து வருமானங்கள் குறையுது கொஞ்சம் டைட் ஆகிற மாதிரி கொடுப்பார் ஏன்னா நம்ம அபிவிருத்தி பண்ணணுங்கிற மாதிரி எண்ணங்கள் வந்து சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் சுபவிரயமாக செய்வோம் ஆனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா முக்கியமான சில முடிவுகள் முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் இந்த டைமில் பண்ணக்கூடாது ஏன்னால் நீங்கள் நினைக்கிற வேகத்தில் அது ரிட்டர்ன்ஸ் வராது மாணவர்களும் பார்த்தீங்கன்னா நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும் ஈஸியாக வந்து மறந்துடுவாங்க ஹ ஹண்ட்ரடுக்கு ஒரு நைன்ட்டி நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு வாங்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது மார்க் வாங்குறது தான் அவங்களுக்கு நிதர்சனமாக இருக்கும் ஏன்னா அந்த லாஸ்ட் மினிட்ல அவங்களுக்கு சில பர்ஃபார்மன்ஸில் பண்ண முடியாத அமைப்பு இருக்கும் ஏன்னா அந்த அஷ்டமணி தா தாக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெஸ்ட் கொடுக்க முடியாது ஸோ அதெல்லாம் பார்த்து உடம்பு மனசு எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக இருந்து உடத்தையும் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு மனசு இருக்கக்கூடிய சஞ்சலங்கள்லாம் நீக்கி கொஞ்சம் பொறுமையாக இருந்து விவேகமாக இருந்து ஜெயிக்கக்கூடிய காலமே ஒழிய எடுத்தமா கவுத்தமான்னு போய் தைரியமாக இறங்கி ஜெயிக்கக்கூடிய காலங்கள் சிம்மராசிக்காரர்கள் இல்லை பொறுமை அதிகமாக தேவை பட் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி இருபத்தஞ்சி இருபத்தாறில் தான் இருபத்தி வந்து ஒரு அருமையான ஒரு வெற்றியாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஸோ அஷ்டம சனி ரொம்ப பயப்பட வேண்டாம் அதே சமயத்தில் எதுவுமே வந்து எடுத்தமாக கவுத்தமானு செய்யாமல் ஒரு ஒரு விஷயமும் தீர ஆராய்ந்து பொறுமையாக செய்ய வேண்டிய அமைப்பு இருக்குது இது வந்து ஒரு பொதுவான பலனையே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீ என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க என்ன தசாபுக்திகளை போயிட்டு இருக்கு அந்த தசாபுக்தி அந்த லக்னத்துக்கு நல்ல யோகமான தசைகளா கோச்சார அமைப்புல வந்து வச்சு பார்க்கும் பொழுது அந்த கிரகமும் இந்த தசாபுக்திகளும் எந்த ஒரு கனெக்ட் வருதுங்கிறதெல்லாம் பார்த்துதான் துல்லியமான பலன்கள் கொடுக்க முடியும் இது பொதுவான பலன்களே மீண்டும் மற்றொரு கண்களில் சந்திப்போம் நன்றி வணக்கம்